ரத்தினங்களை எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஓகேவா? இது ஈஸியாக கிடைக்கும், அது கிடைக்காது. ஓகே, இப்போ இதை ரெண்டையும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு இதனுடைய ஸ்டோரி தெரியணும். என்ன நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் கண்ணாடி போட்டிருக்கேன். ஏன் கண்ணாடி போட்டிருக்கேன்னா, விட்டமின் ஏ என் உடம்புல குறைபாடாக இருக்குது. அதனால டாக்டர் என்ன சொன்னார்னா, சார் ஆப்பிள் சாப்பிடுங்க, ஆப்பிள் வந்து இந்த பிரபஞ்சத்திலிருந்து விட்டமின் ஏவை இழுத்து தனக்குள்ள வச்சிருக்குது, உங்க உடம்புல அந்த குறைபாடு இருக்குது, இதை சாப்பிட்றப்ப அந்த குறைபாடு நிவர்த்தி ஆகும், கண்ணுக்கு தேவையான விட்டமின் ஏ உங்க உடம்புக்கு கிடைக்கும் அப்படின்னாரு. நான் இதை சாப்பிட்டேன், என் கண் குறைபாடு சரியாயிட்டு இருக்கு. இது சயின்ஸு. இதே தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ உங்க ஜாதகத்துல சூரியன் கூட கேது இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சூரியனுடைய ஒளி எல்லாம் இந்த கேது இழுத்துக்குவார். அப்ப கேது வலிமையாயிருவாரு, சூரியன் வந்து டவுன் ஆயிருவார். இப்ப டவுன் ஆன சூரியனை நான் புதுப்பிக்கணும், அவருக்கு வலிமை கொடுக்கணும் அப்படின்னா ரூபி மாணிக்கம் அணிய வேண்டும். அப்படி மாணிக்கம் அணியறதுக்கு எனக்கு வசதி இல்லை அப்படின்னா நீங்க கோதுமையை இப்படி திருப்புங்க கேமராவை, கோதுமையை பயன்படுத்திக்கோங்க. கோதுமையில் அதிக அளவு சேர்த்திக்கோங்க. இந்த வண்ணத்தை யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு சூரிய பகவான் ஆக்டிவேட் ஆவார். சார் என் ஜாதகத்துல சந்திரன் கேது கூட இணைஞ்சிருச்சு, சந்திரனுடைய வலிமையெல்லாம் கேது எடுத்துக்கிட்டார், இப்ப கேது ஆக்டிவேட் ஆயிட்டாரு, சந்திரன் டவுன் ஆயிட்டார் அப்படின்னா நெல்லு நீங்க அதிக, அதாவது நெல்லுங்கிறது அரிசின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அரிசி தான் ஒயிட் கலர்ல இருக்கும், சந்திரன் ஒயிட் கலர்ல இருக்கும், முத்து ஒயிட் கலர்ல இருக்கும். ஸோ இது அரிசி அப்படின்னா நெல், சாரி நெல் அப்படின்னா அரிசின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இதே மாதிரி 9 கிரகங்களுக்கும் நவ தானியங்களையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா நவரத்தினங்களும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். Simple concept. உங்க ஜாதகத்துல என்ன கிரகம் வலிமை குன்றி இருக்குதோ அந்த ரத்தினத்தை உங்க கையில அணியும் போது, காதுல ஸ்டட்டா யூஸ் பண்ணும்போது அதற்கான சக்திகளை இந்த பிரபஞ்சத்திலிருந்து இழுத்து உங்க உடம்புக்கு கொடுக்கும். உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் நிகழும். என்ன பார்த்தீங்கன்னாலும் நான் காதுல ஒரு சின்னதாக ஸ்டட்டு போட்டிருப்பேன். அது வந்து டைமண்ட். அது வந்து சுக்கிர பகவானை ஆக்டிவேட் பண்ணக்கூடியது. சுக்கிரன் வலிமை குன்று என் ஜாதகத்தில் இருந்தார், அவரை நான் ஆக்டிவேட் பண்ணிட்டேன். நான் வந்து கடக ராசி. சார் கடக ராசி அப்படின்னா சந்திரன் ஆட்சி தானே பெற்றிருப்பார், அப்புறம் எதுக்கு நீங்க இந்த ஸ்டோன் போட்டீங்க, இது சந்திரனுடைய ஸ்டோன் தானே அப்படின்னா, சந்திரன் கேது கூட என் ஜாதகத்துல இருந்துட்டார். அப்ப மொத்த வலிமையும் இவர் வாங்கிட்டார், இவர் டம்மி ஆயிட்டார். அப்ப இந்த டம்மியை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு இந்த பிரபஞ்சத்திலிருந்து நான் ஒரு மெக்கானிசம் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மெக்கானிசம் இழுத்து என் உடம்புக்கு இந்த சக்திகளை கொடுக்கும். இப்போ நான் ஆக்டிவா இருக்கிறேன். ஓகே, அவ்வளவுதான். இந்த தியரி புரியணும்னா உங்களுக்கு இந்த ஆப்பிள் தியரி புரியணும். இந்த ஆப்பிள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நவதானியங்கள் எல்லாமே புரிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ இந்த மொச்சை அப்படிங்கிறது சுக்கிரனுடையது, இது வந்து ராகு கேதுவோடது, எள்ளுங்கிறது சனி பகவானுடையது, இது கோதுமை சூரியன், இது வந்து சந்திரன். எக்ஸாம்பிளுக்கு வச்சிருக்கேன், புரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சுக்குங்க, தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இவ்வளவுதான். மற்றபடி நீங்க உங்க ஜாதகத்துல செவ்வாய் ஆட்சியில இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அந்த செவ்வாய்க்கான கற்களை போட வேண்டிய அவசியம் இல்லை. எது வலிமை குன்றி இருக்கோ அதை தான் ஆக்டிவேட் பண்ணணும். ஒரு தடவை தெளிவாக இதை ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. சூரியனுக்கு வந்து மாணிக்கம், ரூபி, இந்த ரூபி ஸ்டோன் போடணும்.
சந்திரன் அப்படின்னா முத்து, பேர்ல், அது நீங்கள் யூஸ் பண்ணணும். செவ்வாய்ங்கிறது ரெட் கலர், ரெட் கலரில் இருக்கக்கூடிய பவளம் நீங்கள் யூஸ் பண்ணலாம், கோரல். புதன் அப்படின்னாலே பச்சை, நம்ம எல்லாருக்கும் தெரியும், அதான் மரகத பச்சை, எமரால்டு ஸ்டோன் யூஸ் பண்ணுங்க. குரு அப்படின்னாலே கனக புஷ்பராகம், இந்த புஷ்பராகத்தை நீங்கள் யூஸ் பண்ணலாம். சுக்கிரன்னா வைரம், டைமண்ட் யூஸ் பண்ணுங்க. சனினா நீலக்கல், ப்ளூ சஃபயர், அந்த சஃபயர் ஸ்டோன் யூஸ் பண்ணுங்க. ராகுனா கோமேதகம், கேது அப்படின்னா வைடூரியம், கேட்ஸை யூஸ் பண்ணுங்க. எது வலிமை குன்றி இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்ஃபில்லாக மாறும். ஓகேங்களா? Thank you so much. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நான் படித்து பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் பதில் கொடுக்குறேன். Thank you.